ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கங்க. இப்போ நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. நிறையா பேர்த்துக்கு எத்தனை டைம் கத்தாழை ஜூஸ் போட்டாலுமே அது எப்படி போடுறீங்க எப்படி போடுறீங்கன்னு கேட்டே இருக்கிறாங்க. இப்போ கத்தாழை ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணிட்டா இப்போ கத்தாழையை அறுத்துட்டு வந்து எல்லாம் சீவி இங்கே பாருங்க இங்கே பாருங்க கழுவி ஜல்லு மட்டும் எடுத்துருக்குறோம். இப்போ அந்த ஜல்லை பார்த்தீங்கன்னா மிக்சியில் ஜார் இருக்குல்லங்க, அதில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனா தண்ணி மாதிரி ஆக்கி இது வந்து மோரில் கலக்கிட்டோம்னா ஜூஸ் ரெடி. இப்போ வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோம். நான் இது மட்டும் செய்யலைங்க. நான் பார்த்தீங்கன்னா தனிக்கேனும் பண்ணுறேங்க. தனிக்கேனு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் வீடுகளுக்கு கடைகளுக்கு நிறைய போகிறேன். எனக்கு அதே டைம் சரியாக இருக்குது. சரி, காலையில் நேரம் நம்ம ஏதோ ஒரு கொஞ்ச நேரம் ஒரு வியாபாரம் பண்ணலான்ட்டு நான் பண்ணுறேங்க. பாருங்கள், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, தனிக்கேனு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தனிக்கேனு இறக்கி வச்சுருக்கிறேன். உனி நம்ம ஜூஸ் விற்றுட்டு வந்து கேனெல்லாம் கொண்டு போய் போடணும் எல்லாத்துக்கும். எல்லாமே முன்னையே ஒரு நாளுக்கு முன்னையே சொல்லிடுவாங்க எங்களுக்கு கேன் வேணும்னு. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம தவறாத கொண்டு போகணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிலு கேட்டீங்க, அரை லிட்டரா ஒரு லிட்டரான்னு சொன்னீங்க. இது அரை லிட்டரில் இல்லைங்க. இங்கே பாருங்கள் ஆயிலு, இது வந்து இரநூறு மில்லிங்க. இது வந்து செக்கில் ஆட்டுற எண்ணெயில் தான் நாங்கள் தயாரிக்கிறோம். இரநூறு மில்லி தாங்க, நூற்றி ஐம்பது. இது பாதியில் தர முடியாதுங்க. இதே இரநூறு மில்லி தான் இருக்குது. அப்புறம் சில பேர் அரை லிட்ரு எவ்வளவுங்கிறாங்க. இது இரநூறு மில்லி வேணுன்னா ரெண்டு வாங்கிட்டிங்கன்னா நானூறு மில்லி ஆகு, மூணு வாங்கிட்டிங்கன்னா ஆறு அறநூறு மில்லி ஆகு. ஏன்னா இது நிறையா பொருள் போகிறனால கொஞ்சம் விலை இதாக தான் இருக்குது. நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறத விட இது விலை கம்மியாக இருக்குது. இது லாபம் பெ பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. ஒரு பத்து ரூபா இருபது ரூபா தான் கிடைக்கி. நீங்கள் வேணுன்னா இந்த இரநூறு மில்லி ஆயில் வேணுன்னா கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்புகிறோம். பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஜூஸ் ரெடி பண்ணுறோன்னு ரெடி பண்ணிவிட்டு கிளம்பலாங்க வியாபாரத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கத்தாழை ஜூஸ் எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்தாச்சுங்க. இப்போ ஜூஸ் பார்த்தீங்கன்னா இளவரசு தம்பிக்கு மட்டும்தான் ஜூஸ் இருக்குது. இப்போ கடைசியாக தான் அவர் கொண்டு போய் கொடுப்பேன். நேற்று பார்த்தீங்கன்னா தயிரும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு ஜூஸ் போடுறதுக்கு, நான் போகிறது இல்லைன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டம்ளர் இருக்குங்க. இது வந்து பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். ஆனால் கட்டுப்படி ஆகாது. பத்து ரூபாய்க்கு கொடுத்தோம்னா கட்டுப்படி ஆகாது. பெட்ரோலு ஜ செலவுலாம் இருக்குது. அப்புறம் காலையில் இதுக்குன்னு நான் போய் கத்தாழை பு பிடுங்கிட்டு வரணும். இதெல்லாம் பார்த்தா கட்டுப்படி ஆகாது. ஆனால் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் நம்ம இது வந்து பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கத்தாழை ஜூஸ் குடிக்கிறதுனால சுகர் மாத்திரை சாப்பிட்றது இல்லைங்கண்ணா, சுகரு கம்மியாயிருச்சு. அப்புறம் சில பேர்த்துக்கு ப்ரெஷருமே ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டவங்க கூட ப்ரெஷர் மாத்திரை விட்டுட்டாங்க, ப்ரெஷரு இல்லைங்கிறாங்க. இப்போ நானும் ப்ரெஷர் மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ நானுமே இந்த ஜூஸ் குடிக்கிறனால ப்ரெஷர் எனக்கு இல்லைங்க. நான் போய் ப்ரெஷர் பார்க்கும்போது கம்மியாக தான் இருக்குது. அளவாக எந்த டென்ஷனும் இல்லாத அமைதியாக இருந்தோம்னா ப்ரெஷரும் இருக்காது. கீரை நான் அதிகமாக எடுத்ததுனால சுகரு ப்ரெஷரு இதெல்லாம் வந்து வர வராதுங்க. இப்போ நீ போய் இளவரசு தம்பிக்கு போய் ஜூஸு கொடுத்துட்டு நீ போய் தண்ணி கேனெல்லாம் கொண்டு போய் போடணுங்க. பாருங்கள்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்தாழை ஜூஸ் குடிக்கலாம். நல்லா இருக்குண்ணா.
ஆ நல்லா இருக்குங்களா?
கத்தாழை சூப்பராக இருக்கு அண்ணா.
சரிங்க.
ஒரு டைம் என் சப்ஸ்கிரைபுக்கு ஜூஸ் வச்சுட்டு போய் கொடுத்துருங்க.
ஆ கண்டிப்பாங்க.
ஆ ஏன்னா ஆனால் நல்லா குடித்தா தூக்கம் வருதுண்ணா நல்லா.
கத்தாழை ஜூஸு உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
ஆ
இப்போ என்னென்னா கொஞ்சம் அதிகமாக ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் குடித்தாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்துடுங்க.
ஆ
என்ன இந்த ஜூஸு யாருமே இப்படி பண்ணி கொடுக்க மாட்டேங்க மாட்டாங்க. இந்த மெத்தடில் யாரும் செய்ய மாட்டாங்க.
முருங்கை ஜூஸ்லேயும் இதே மாதிரி தானா?
முருங்கை கீரை பார்த்தீங்கன்னா அது ஜீரகம் மிளகு தக்காளியெல்லாம் போட்டு அப்படியே கொதிக்க வச்சு குடிக்கிறதாங்க முருங்கை ஜூஸு.
ஆ
எல்லாமே ஒவ்வொரு மெத்தேட் இருக்குங்க.
ம் ம்.
அது அந்த மாதிரி செஞ்சால் தான் அது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டில் திருப்பூரில் ஜூஸ் கடை வச்சுருந்தேங்க. அரும்புல் ஜூஸு, முடக்கட்டான் சூப்பு, ஆமாம் வச்சுருந்தேங்க.
ஓ இது வச்சுருந்தீங்களாங்க? ஆ
சொரக்காய் சூப்பு, தேங்காய் பால், அப்புறம் கத்தாழை ஜூஸ் எல்லாமே வச்சுருந்தேங்க.
ம் ம் ம்
அதனால தான் எனக்கு அனுபவம் இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரியுங்க. சின்ன வயசுல சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு வைத்தியர் இருப்பார்.
வாங்க வாங்க.
அவரை பார்த்து பழகுறனால நாங்கள்
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஒரு வைத்தியரை.
இல்லை இல்லைங்க.
ஜூ பழகிட்டுங்க. என்னென்ன மூலிகை எது எது சாப்பிடணும் அப்படின்ட்டு நான் பழகிருக்கேங்க.
ம்.
கத்தாழை ஜூஸே போடாமல் இருந்தாருங்க. நேற்று தயிரை கொண்டு போய் கொடுத்து போட்டு வந்துருங்க அப்படின்னா கரெக்டாக போட்டு வந்துட்டார்.
ஆ ஆ அண்ணா சரிங்க.
ம் கத்தாழை ஜூஸுங்க கொண்டு வந்தால் இப்போ தான் ஊற்றி கொடுக்குறேங்க.
இது ஒரு கேன் தான் போட்டிங்களா?
ஏன் ஒன்று தாங்க பாருங்க.
அதான் ஐம்பது பேர் குடிக்கலாங்களாம்மா?
ம் ம்
ஐம்பது பேர் குடிக்கலாமாம்மா?
ஆமாங்க. ஏன் பெரிய கேன் இல்லைங்க.
இப்போ யார் கேட்டாங்களா காலையில்?
ஆமாம்.
ஆ கேட்டாங்க, புதுசாக வாங்கி கூட குடித்தாங்க.
ஆ
இப்போ நாளையிலேருந்து கொஞ்சம் இன்னும் போடணும்.
ம்.
காலையில் புதுசாக
முருங்கை ஜூஸ் கீது போட்டு வாண்ணா.
முருங்கை ஜூஸுங்களா?
ஆ
ஆ அதுவும் போட்டோன்னா போடலாங்க.
ஆ
ம் இப்போ இங்கே ஜூஸு ஒரு ரெகுலராக நாலு டம்ளர் வாங்குவாங்க. இன்றைக்கி போனால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க.
ம்.
ஆ.
அப்புறம் அப்படியே கொண்டு வந்துட்டு போகணும்.
மூணு டம்ளர் குடிச்சாங்களா?
நான் எனக்கு ஒன்று ஊற்றுண்ணா.
ஆ, ரெண்டு தான்.
ரெண்டு தான் குடிச்சேனா? அப்போ இன்னொன்று ஊற்றுங்க.
ஆ, என்ன ஜூஸ்?
ம்.
காயத்ரிங்க.
காயத்ரிக்கு கேட்குறேன், அவன் ஊற்றி வச்சுக்கலாமா?
ஒரு மேட்சிங்காக இருக்கு.
ம்.
சிலு சில்லுன்னு ஏறுது மூக்கில்.
ம்.
மூக்கில் சிலு சில்லுன்னு ஏறுது.
என்ன?
மூக்கில்
ஆ.
ஜூஸ் குடித்ததுக்கு சிலு சில்லுன்னு ஏறுது.
கட் பண்ணுங்க. நீங்கள் என்ன வீடியோ எடுத்துக்கிறீங்க?
ம்.
ஏன்?